நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மூலிகைகளில் வந்து எப்படி நம்ம வந்து திறம்பட நமக்கான மூலிகைகளை தெரிவு செய்கிறது அப்படின்றதுல நம்ம இப்போ பார்க்குற மூலிகை வந்து நமக்கு எல்லாருக்குமே தேவையான மூலிகை, எல்லா இடத்துலையும் நம்ம காணக்கூடிய மூலிகை. கிராமங்களில் ஓடைகள்லையும் நம்ம நகர்ப்புறங்களில் இருக்கிற வீட்லேயும் இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு கம்பி வலையில் வந்து இது வளர்ந்துருக்குது. இது வந்து யாரும் வளர்க்கலை, அதான் வளர்ந்துருக்குது. இதற்கு பேர் முடக்க அறுத்தான். அந்த முடக்கறுத்தானை வந்து அந்த காலத்தில் சங்க இலக்கியங்கள்லேயே இது வந்து உளிங்கை கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இதற்கு பேர் இந்திரவள்ளி உளிங்கை கொடின்னு பேர். ஆங்கிலத்தில் இதுக்கு பேர் பலூன் வைன். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கொடியாக இருக்குது. இதனுடைய இலைகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாக வந்து பிரிஞ்சிருக்கும். இதனுடைய விதைகளும் கொத்துக்களும் வந்து சொன்னால் அப்படின்னு சொன்னால் இந்த காம்பு நீளமாக இருக்கும். இது வந்து ஒரு பலூன் போல் இருக்கும். நம்ம கிராமத்தில் ஒரு தொப்பி அப்படின்னுவோம். இது வந்து பலூன் வெயின் அப்படின்னு பேர். இதனுடைய தண்டு மிக பசுமை கலந்ததாக இருக்கும். இந்த தண்டுகள் வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து மிக்கக்கூடிய உரமேற்றி. அதுக்கு மேலே இது வந்து வாத மடக்கி, இதுக்கு வந்து வாதத்தை வந்து அதை உடலில் இருக்கக்கூடிய வலியை போக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மூலி. இப்போ வந்து முடக்கருத்தான் அப்படின்றோம். முடக்கருத்தான்னா என்ன? ஏன் இவங்க வந்து முடங்கியே இருக்காங்க அப்படின்றத சொல்கிறோம். ஏன் வந்து இவன் இப்படி வந்து முடங்கி இருக்கான் அப்படின்றதுக்கு அப்போ வந்து வெளிப்புறமாக இருக்கக்கூடிய அந்த எலும்புகளில் இருக்கக்கூடிய தசைகளில் இருக்கக்கூடிய முடக்கையும் மனதில் இருக்க முடக்கத்தையும் அறுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இதுக்கு பேர் வந்து Mudakku Aruthan அப்படின்னு சொல்கிறோம். இந்த Mudakku Aruthan வந்து இன்னும் அதிகபட்சமாக ஒலிகோஸ்பெர்மான்னு சொல்லுவாங்க. அந்த நாள்பட்ட விரயம் அப்படின்றதுக்கும் அந்த குழந்தை மருத்துவத்திலையும் பயன்படுது. இதோட இலையை வந்து அதற்கு மேலே வந்து இப்போ இந்த இலையை நம்ம வந்து துவையலாக அரைச்சி சாப்பிட்றதும், இந்த இலையை கொடியோடு சேர்த்து நம்ம வந்து ரசமாக வைத்து இதனுடைய சாறு எடுத்து சாப்பிடும் போதை வந்து அப்படின்னா நமக்கு வலிக்குள்ள வந்து ஒரு பெரிய நிவாரணம் இருக்குது. நாள்பட்ட வீக்கம், அதே போல் வயிற்றில் இருக்க கோளாறுகளுக்கும் ஒரு அற்புதமான மூலிகை இது Mudakku Aruthan மூலிகை.